3 நாளுக்கு முன்னாடி வந்து நம்ம சேலம் மேட்டூர்லேருந்து நம்ம வந்துட்டு இங்கே, அதாவது தென் மாவட்டத்தில் முக்கியமாக திண்டுக்கல், தேனி, மதுரை, விருதுநகர், தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராம்நாடு இதையெல்லாம் நம்ம விசிட் பண்ண. ஆக்சுவலாக வந்து நம்ம 2017லேருந்து நிறைய ஃபார்மில் நிறைய ஃபார்மருக்கு வந்து நம்ம கொடுத்துருந்தோம். அதாவது சீட்ஸு, சீட்லிங்ஸு, சம் கட்டிங்ஸு இது மாதிரி வந்து நம்ம கொடுத்துருந்தோம். அவங்களுக்கு என்ன மாதிரியான பண்ணை பராமரிப்பு இன்றைய சூழ்நிலையில் வச்சுருக்காங்க. ஒரு சில வந்து அவங்க ஃபார்ம் ஆக்டிவிட்டி, நம்மளுக்கு ஃபார்ம் ப்ரமோஷன், ப்ரொடக்ஷன் ஆக்டிவிட்டி, நமக்கு வந்து பேக்கேஜ் பண்ணி கொடுக்குற ஆக்டிவிட்டியும் போயிட்டுருக்கு. அந்த பிளானும் நம்மளுக்கு போகுது. அடுத்தது மிளகு சாகுபடிக்குன்னு ஸ்பெசிஃபிக்காக நிறைய பண்ணிகிட்ருக்காங்க. அதவும் நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணியிருந்தோம். அதுவும் விவசாயிகள் நிறைய வந்து அழைச்சிருந்தாங்க. இப்போது நம்ம ஃபஸ்ட்டு டே ஆக்டிவிட்டி இது பண்ணியிருந்தோம். அதாவது வத்தலகுண்டில் மிளகு சாகுபடிக்கு கிளரிசிடியா பிளான்டிங் ஆல்ரெடி வந்து நம்ம கொடுத்துருந்தோம். அதை நம்ம ஃபார்ம் எல்லாம் வாட்ச் பண்ணியிருந்தோம். அதன் பிறகு வத்தலகுண்டு முடிச்சுட்டு தேனியில் ஜல்லிக்கட்டு வளர்ப்பு, அதாவது ஜல்லிக்கட்டு மாடு வளர்ப்பு இளைஞர்கள் அவங்களே பார்த்தீங்க அப்படின்னா மாடுபிடி வீரர்களும் கூட. ஸோ அந்த இளைஞர்களை நம்ம சந்திச்சிருந்தோம். வத்தலகுண்டில் முடிச்சுட்டு தேனி அப்படியே வந்துருந்தோம். தேனியில் தான் வந்து அந்த ஜல்லிக்கட்டு வீரர்கள், அந்த மாடு பராமரிக்கிறதும் மாடுபிடி வீரர்களையும் நம்ம சந்திச்சிருந்தோம். அவங்க அந்த பர்டிகுலர் ஏரியாவில் இருக்கிற கல்ச்சுரல், அவங்க என்ன வகையான அந்த ஸ்ட்ரகிள் இருக்குது, அந்த வாடிக்கு பின்னாடி இருக்கக்கூடிய என்ன சிரமங்கள், ஆக்டிவிட்டியெல்லாம் போயிட்டுருக்குது அந்த பர்டிகுலர் டைமில், அதை பற்றி இது மாதிரி வந்து டீட்டெயில்ஸ் வந்து நிறைய சொல்லியிருந்தாங்க. ஒரு நாளைக்கு வந்து ஒரு ஜல்லிக்கட்டு மாடுக்கு வந்து சராசரியாக எவ்வளோ பைசா நம்ம செலவழிக்க வேண்டிய சூழ்நிலை வரும், அதாவது அதை மெயின்டைன் பண்ணுறதுக்கு, மற்றபடி இது என்னென்ன ப்ராக்டிசஸ்ன்னு சொல்லிட்டு என்டையர் டீட்டெயிலும் கொடுத்துருந்தாங்க ஒரு வீடியோவில். அந்த வீடியோ நான் ஆல்ரெடி உங்களுக்கு போஸ்ட் பண்ணிட்டேன். அதன் பிறகு ஆக்சுவலாக தேனி வந்தோம். அந்த திண்டுக்கல்ல 2 இடம் மட்டும் முடிச்சுட்டு திண்டுக்கல்லோட பார்டர் தான் அந்த ஜல்லிக்கட்டு. அதன் பிறகு தேனி வந்தோம். தேனி வந்துட்டு தயா இன்டகிரேட்டட் ஃபார்ம்ஸ், தயா ஒருங்கிணைந்த பண்ணை, அவர் வந்து அது கேவிகே சப்போர்ட்டில், அதாவது கேவிகேவோட அறிமுகமாக ஆல்ரெடி நம்மக்கிட்ட அவங்க விதை வாங்கினவங்க கிடையாது, அவங்களோட அறிமுகத்தினால நம்ம போய் அது பெரிய ஃபார்ம். ஆக்சுவலாக அதில் வந்து நிறைய ப்ராக்டிசஸ் போகுதுன்னு சொல்லியிருந்தாங்க. அதில் என்னென்ன வகையான ப்ராக்டிசஸ்னால், அது ஒரு இன்டகிரேட்டட் ஃபார்ம். அங்கே ஆடு இனங்களை கெடா ஆடு, பொட்டை ஆடு, அதாவது ப்ரீடிங்க்கு, அது போக ஆட்டுக்குட்டி, இதை மூணும் பராமரித்து ஒரு பெரிய ஷெட். இந்த மூணுலையும் பார்த்தீங்க அப்படின்னா, இந்த அதாவது இதில் இருக்கிற ஆடோட இனங்களில் 5 வகையான இன ஆடுகள் அவங்க பராமரித்து வந்துட்டு இருக்கிறாங்க. இதுங்க. அடுத்ததாக இதில் மாட்டு பண்ணை. மாட்டு பண்ணையில் ஜெர்சி சிந்து வச்சுருக்கிறாங்க. ஒரு இதுவாக அதில் ஒரு 10 மாடு வச்சுருந்தாங்க. அதன் பிறகு நாட்டு மாடு அதை வந்து அவங்க பராமரித்து வச்சுட்டு இருந்தாங்க. நாட்டு மாடு பராமரிச்சுட்டு இருந்ததெல்லாம் அதில் ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருந்தாங்க. அதன் போக வாத்து பராமரிப்பு, நாட்டுக்கோழியில் வந்து 3 வகையான இனங்களை பராமரிச்சுட்டு இருக்காங்க. இதில் மெனியூஸ் எந்த மாதிரி வந்து அதுலேருந்தே நம்மளுக்கு அவங்க ப்ரொடக்ஷன் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்க ஃபார்ம்ஸ் வந்து எந்த அளவுக்கு, அதில் என்னென்ன பசுந்தீவனங்கள் போட்டிருக்காங்க, பஞ்சகவ்ய ப்ரொடக்ஷன், அடுத்து ஜீவாமிர்தம், மீனமிலம், இந்த மாதிரியான ஆக்டிவிட்டி, அவங்க என்ன மாதிரியான ப்ரொடக்ஷன் ஆக்டிவிட்டி போகுதுன்றதையும் சொல்லியிருந்தாங்க. அதில் வந்து என்டையர் விஷயமே பார்த்திங்கன்னா நிறைய கேப்சர் பண்ணி நிறைய ஷேர் பண்ணியிருந்தாங்க. அது ரொம்ப வந்து ஒரு ரீசனபிளாக ஆனால் ஒரு நம்ம வியூஸில் அந்த நம்ம வியூஸுக்காண்டி அந்த வீடியோவை நான் போஸ்ட் பண்ணுவேன். அதை பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ அது வந்து நம்ம மேட்டூர்லேருந்து இங்கே வந்து விசிட் பண்ணுறது அளவுக்கு, ஏன்னா எத்தனையோ ஃபார்ம்ஸ் இருக்கும். அப்படின்போது நம்ம ஏன் வந்து இந்த பிளான் இது பண்ணுறோம் அப்படின்னா, எக்ஸிக்யூட் பண்ணதுக்கு காரணம்னா, ஆக்சுவலாக வந்து விவசாயிகளோட இன்ட்ரெஸ்ட் எந்த மாதிரி இருக்குதுன்றது ஒன்று. அது போக எல்லா இடத்துலையும் தான் மாட்டு பண்ணை, ஆட்டு பண்ணையோ, முயல் பண்ணையோ, குதிரை பண்ணையோ எல்லா இடத்துலையும் வச்சுருக்கிறது காமன். அது இல்லாமல் இல்லை, அது அன்றாட தேவைக்கு இப்போ வந்து கமர்ஷியலாக பண்ணிகிட்டு இருக்கிறது காமன் தான். இருந்தாலும் அதில் ஒவ்வொரு ரீஜனுக்கும் ஒவ்வொரு கல்ச்சுரல் அங்கே என்னென்ன மாதிரியான ஃபுட் ப்ராக்டிசஸ்லாம் கொடுப்பாங்க அப்படின்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் பார்த்ததில்லை. அதாவது இப்போ தயா இன்டகிரேட்டட் ஃபார்ம்ஸு பார்த்துருந்தோம். அதன் பிறகு அதை முடிச்சுட்டு திராட்சை பண்ணை, அதாவது சுருளிப்பட்டியில் சுருளி, அங்கே வந்து திராட்சை பண்ணை பெருமளவில் 25 ஏக்கர் வச்சுருந்த ஒரு ஃபார்மரை வந்து விசிட் பண்ணியிருந்தோம். அவர் நிறைய வகையான இன்ஃபர்மேஷன், அதாவது எனக்கு ஃபீல்டு ஆக்டிவிட்டி, அந்த ஃபீல்டில் இருக்கிற பாசிட்டிவ் நெகட்டிவ், உங்களோட பிஸ்னஸில் இருக்கிற பாசிட்டிவ், ப்ரொடக்ஷன் லெவலில் என்ன காம்ப்ளிகேஷன், இதுவோ மாதிரியான டீட்டெயில் வேணும்னு நான் கேட்டிருந்தேன். அது இன்டர்வியூ வந்து கேப்சர் பண்ணியிருந்தேன். அதுவும் வந்து ஒரு வீடியோ நம்ம ஒரு நல்லபடியாக எடுத்து அது வச்சுருக்கோம். அது வந்து பிறகு அது ஒன் பை ஒன்னாக போஸ்ட் பண்ணுவோம். அதன் பிறகு 30 மகளிர் சேர்ந்து அது வந்து கேவிகே சப்போர்ட்டில் இயங்கக்கூடிய ஒரு ஃபார்மர் ப்ரொடக்ஷன் கம்பெனி, அதாவது ஃபார்மர் உற்பத்தி பண்ணக்கூடிய ப்ராடக்டை ஃப்ரேம் பண்ணி வச்சுருக்க ஒரு கம்பெனி. அவங்க 30 பெண்கள் அவங்களோட, அதாவது அந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற மரபு, அந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற ஒரு சில ஆக்டிவிட்டி அவங்க அதையெல்லாம் ஃபோரமாக வச்சு அதை என்ன ஆக்சுவலாக வந்து 30 பேரும் வெவ்வேறு திசையில் வந்து அவங்க அக்ரி என்டர்பிரனராக தான் இருக்காங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, 30 பெண்கள் வந்து ஒருத்தங்க சிறுதானிய இப்போ வச்சுருக்காங்க, தேன் உற்பத்தி வச்சுருக்காங்க, ஒரு சிலர் வந்து அந்த பை ப்ராடக்ட்ஸ், அதாவது நார்மலாக இருக்கிற பை ப்ராடக்ட்ஸ் இந்த மாதிரி வந்து பை ப்ராடக்ட் அது மாதிரி வச்சுட்டு இருக்காங்க. இது மாதிரி பை ப்ராடக்ட்ஸ்லாம் வந்து ப்ரொடக்ஷன் பண்ணுற ஒருத்தங்க. அடுத்தது அவங்களுக்குள்ளார பார்த்தீங்கன்னா ஒரு, அதாவது அவங்களுக்குள்ளார போட்டிகள் இருக்குது. அதாவது அந்த டிஸ்ட்ரிக்டுள்ளார அவங்களுக்குள்ள சேம் ப்ராடக்டாக இருந்தாலும் அவங்க வந்து காம்படிஷன் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு காம்படிஷனாக இருந்தாலும் ஒரு இடத்துல ஃபார்மர் ப்ரொடியூசர் கம்பெனியில் ஒருங்கிணைந்து அவங்களுக்குள்ள எந்த ஒரு போட்டி, ஒரு ஒரு நெகட்டிவ் காம்படிஷன் எதுவும் வராத அவங்களுக்குள்ள ஒருங்கிணைந்து கம்ப்ளீட்டாக வந்து ஒரு இணக்கமாக ஒரு கம்பெனி ஃப்ரேம் பண்ணி பண்ணிட்டு இருக்காங்க. இது பார்க்கக்கெல்லாம் ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. ஏன்னா அவங்க சொல்லக்கூடிய அந்த 8 பிளாக் இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. 8 பிளாக்லையும் நிறைய ஓரியன்டான நிறைய இன்ஃபர்மேஷன் வந்து நிறைய ப்ரொடக்ஷன் ஒவ்வொரு ஏரியாவிலையும் போயிட்டு இருந்துச்சு.
நான் காசை கூட வாங்கிக்க மாட்டேன்.
அவங்க அந்த ஒவ்வொரு பிளாக்லேயும் என்ன வகையான ப்ரொடக்ஷன் ஆகுது, அவங்க அந்த நெல் சாகுபடியிலேருந்து அந்த ஏரியாவில் இருக்கிற திராட்சை சாகுபடி, அங்கே இருக்கிற by product production, ragi malt, அதில் இருக்கக்கூடிய
நீ அதை என்னமோ தெரிஞ்சுக்க ah அது நம்ம யூஸ் பண்ண நான் பார்த்துக்கிறேன்.
ஒரு சில கைவினை பொருட்கள், ட்ரைப் பீப்புள்ஸ் ப்ரொடக்ஷன் பண்ணக்கூடிய ஒரு சில அட்ராக்டிவாக இருக்கிற அழகு பொருட்கள், இந்த மாதிரிலாம் நிறைய ப்ராடக்ட்ஸ் இப்போ இது பண்ணியிருந்தாங்க.
ஒரு ஆளாவே எனக்கு போதும் சிங்கிளா.
அந்த கம்பெனி பார்க்கக்குள்ள பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ரேக்கு, ஒரு ஒரு சேம்பர் மாதிரி.
நீ எத்தனை நாய் எத்தனை நாய் நாய் சொல்றேன் எல்லாத்தையும் எத்தைய பொறுத்த வரைக்கும் எடுத்துக்கோ.
எப்படி அமேசான் வேர் ஹவுஸில் வந்து என்ன இருந்தாலுமே அமேசான் வேர் ஹவுஸில் அவங்களுக்குன்னு ஒதுக்கப்பட்ட ஒரு இடம், அந்த இடத்துக்குள்ளார எல்லாத்தையும் வச்சுக்கணும்.
நாய் விளையாது கெமிக்கலுக்கு எப்போ வந்தோடனே வா. அந்த மணியை ஃபோன் பண்ண
அதுக்குள்ளார வைக்கிறதுக்கு மந்த்லி இவ்வளோ சார்ஜஸ்ன்னு சொல்லிட்டு அவங்க சார்ஜஸ் பண்ணிக்குவாங்க.
கூட்டிட்டு போ வந்தோடனே வா. ஏதாவது நீ கண்ணில் காமிச்சு எரியும் போதும்.
அது மாதிரி இவங்களுக்குள்ள ஒரு கம்பெனி ஃப்ரேம் பண்ணி ஒரு இடம் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கிறாங்க. அந்த இடத்துல அவங்க ப்ராடக்ட் வந்து சேல் ஆகக்குள்ள அவங்க ரீப்ளேஸ் பண்ணிக்கிறாங்க.
அப்படியா என்கிட்டயே வா, ஒன்றும் சொல்லிட்டா.
குறைய குறைய ஸ்டாக்கு அந்த இடத்துல ரீப்ளேஸ் பண்ணிக்கிறாங்க. ரீப்ளேஸ் பண்ணி அதுலேயும் கண்டினியூ வந்து வச்சுக்கிறாங்க.
அப்படின்னா உனக்கு நான் கொடுக்குறேன், அப்புறம் என்ன
காசு குறையும் போது வச்சுக்கிறாங்க. எது விருப்பப்பட்டு கேட்குறாங்களோ அதுக்கு ஒரு பர்ச்சேஸ் பண்ணுற இது சேல்ஸுக்கு மட்டும் ஒருத்தவங்க வச்சுருக்காங்க.
சரி பாண்டிய, சரி அதை எடுத்துக்க. அப்படியே நான் பூனைக்கண்ணை தூக்கி விடுறேன். நீ இப்போ எடுத்துக்கிட்டு வா அப்புறம்.
மற்றபடி வந்து அந்த கம்பெனி எல்லாத்தோட பார்வையிலையும் பார்த்துக்கிறாங்க.
சொல்லு.
ஒவ்வொருத்தரும் பார்த்திங்கன்னா அந்த கம்பெனிக்கு ரெஸ்பான்சிபிள் தான் ஒவ்வொரு என்டர்பிரனரும் அப்படின்ற மாதிரி வச்சுருந்தாங்க.
மசில் குத்துல இன்னும் டைய ரொம்ப நேரம் இருக்கு. சரி
இது வந்து மற்ற டிஸ்ட்ரிக்ட்டு பார்க்கும்போது இது வந்து ஒரு நல்ல ஒரு விஷயமா இருந்துச்சு.
சரி பாண்டி, நீ எனக்கு ஃபோன் அடி பாண்டி, மறந்துடாத.
ஏன்னா ஃபார்மர் ப்ரொடியூசர் கம்பெனி உங்களுக்கு தெரிஞ்சு இந்த மாதிரிலாம் இயங்கிட்டு இருக்குது ஒவ்வொரு ஏரியாவிலன்றது உங்களுக்கு நல்லா தெரியும்.
உன் தம்பி ஃபோன் அடிச்சு உனக்கு ஃபோன் அடிக்கிறேன். சரி, கோவிச்சுக்கிறாத. ஆ சரி பாண்டி, நீ நாய் அப்படியே பாருங்க தூக்கிட்டு போயிரு.
அந்த கவர்மெண்ட் ஃபண்டை எப்படி எடுத்து என்ன மாதிரியான இதுக்கு யூஸ் பண்ணிட்டு இருக்காங்கன்றது தெரியும். என்ஜிஓ வந்து அதுக்கு என்ன மாதிரியான இதை வந்து ரிலாக்ஸ் பண்ணுது, ஒரு சில இதை வந்து எல்லாமே வந்து
பாருங்க தூக்கிட்டு போயிரு. ஒரு சிப்பிப்பாறை குட்டி இருக்கே, இல்ல சிப்பிப்பாறை குட்டி இருக்கு,
அந்த கவர்மெண்ட் விஷயத்தை வந்து கிளியராக பண்ணிக்கிறாங்கன்றதை குறிப்பிட்டு சொல்கிறேன்.
சிப்பிப்பாறை குட்டி இருக்கு.
அந்த பதிவு வந்து ஒரு அவங்கள ஒரு ப்ரொமோஷன் ஆக்டிவிட்டி இருந்தாலும் அவங்ககிட்ட இருந்து நிறைய உண்மையான தகவல்கள்.
அது எங்க அண்ணன் தான் கொடுத்து வச்சிருக்கேன். இல்ல சிப்பிப்பாறை குட்டி இருக்கு, அது எங்க அண்ணன் தான் கொடுத்து வச்சிருக்கேன்.
இப்போ நம்ம ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கம்பெனி போய் தனித்தனியாக நம்ம பேட்டி எடுத்து தனித்தனியாக போடுறது, அது வந்து கிட்டத்தட்ட 40 நிமிஷம் ஒரு வீடியோ, 40 நிமிஷம் அளவுக்கு, 35 to 40 நிமிஷம் அளவுக்கு வீடியோ வரும்.
அது வேணுமா உனக்கு? சரி, அப்ப என்ன அது வேணாம்ல, இந்த பூனைக்கானை மட்டும் தூக்கி போ.
ஸோ அப்படி இருந்தாலுமே அந்த வீடியோவை சர்ச் பண்ணி பார்ப்பாங்க.
சரி, இந்த பூனைக்கண்ணோட புடி இல்ல, இந்த பூனைக்கண்ணை பிடிச்சிருக்கா இல்லையா?
ஏன்னா ஒவ்வொருத்தரோட தனிப்பட்ட தனிப்பட்ட இன்டர்வியூ அதில் அடங்கியிருக்குது. ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க ப்ராடக்ட்டை பற்றி சொல்லியிருப்பாங்க. அது என்னென்ன வகையானது, இந்த கம்பெனியோட டீட்டெயில், அந்த கம்பெனி எந்த மாதிரியான இதில் ஃபேம் பண்ணி போயிட்டு இருக்கு, அந்த கம்பெனியோட நேமு, அவங்களுக்கு இருக்கிற உள்ள இருக்கக்கூடிய மிஷின் ஆக்டிவிட்டி எல்லாத்தையும் சொல்லியிருப்பாங்க.
உனக்கு தேவையில்ல பூனைக்கண்ணு. ஹலோ, உனக்கு தேவையில்லையா பூனைக்கண்ணு? பூனைக்கான பூனைக்கண்ணு.
அதுக்கு அடுத்ததான் அதை முடிச்சுட்டு
அதேதான். சரி பாண்டி, நீ மக்கள் கூப்பிடு பாண்டி, எனக்கு வேணும் கண்டிப்பா, அப்புறம் பார்த்துக்க.
தேனியின் சிறப்பு பற்றி நம்ம அங்கவே இருக்கக்கூடிய ஒரு பாரம்பரிய
சரி பாண்டி, நீயே ஃபோன் அடி, ஃபோன் அடி, ஃபோன் அடி நீயே.
ஒரு, அதாவது அவங்க ஒரு புத்தக எழுத்தாளர்கிட்ட நம்ம ஒரு நேர்காணல் வாங்கியிருந்தோம்.
சரி.
அதுவும் வந்து உங்களுக்கு இது பண்ணுவோம். இப்போ தேனி வந்து மோஸ்ட்லி வந்து கவர் பண்ணியாச்சு அப்படின்ற ஒரு விஷயத்த நம்பி அடுத்தது மதுரைக்கு மூவ் பண்ணிகிட்ருக்கோம். மதுரை ஆண்டிப்பட்டி ஆல்மோஸ்ட் வந்து மதுரை ஆண்டிப்பட்டி தான் வந்து கடைசி பிளாக் அங்கே இருக்கிறதுல, தேனியில் இருக்கிறது. அதன் பிறகு வந்து மதுரை தேனி, இது சாரி தேனி ஆண்டிப்பட்டி, தேனி டிஸ்ட்ரிக்டில் தான் ஆண்டிப்பட்டி. அதன் பிறகு வந்து அங்கேருந்து மைக்ரேட் ஆகிட்டு இப்போ மதுரைக்கு போகிறோம். மதுரையில் வந்து ஒரு சில ப்ரோக்ராம்ஸ் இருக்குது, அங்கெல்லாம் கிளியராக நிறைய வாட்ச் பண்ணோம். அங்கே வந்து ஃபார்ம் ஆக்டிவிட்டி எல்லாமே ஜல்லிக்கட்டு, இன்றைக்கி இருக்கக்கூடிய ஜல்லிக்கட்டு, புதுசாக பண்ணிருக்கக்கூடிய ஜல்லிக்கட்டு கேலரி, மற்றபடி வந்து அங்கே முருங்கை ப்ரொடக்ஷன், சீடு ப்ரொடக்ஷன் போயிட்டுருக்குது. அதன் பிறகு டாக்டர் ஆனந்தராஜன் சொல்லிட்டு அவர் JNU retired professor, அவர் நம்ம பார்க்க போகிறோம். அடுத்தது ஒருத்தரே வந்து 100 நாட்டு மாடு இனங்கள் பராமரிச்சிருக்காரு. 100 இனங்கள் இல்லை, நாட்டு மாடு 100 மாடு வச்சுருக்கிறாரு, அது பார்க்கணும். அதன் பிறகு ஆட்டு பண்ணை வச்சுருக்கிற விஷயங்க இது மாதிரி. அப்புறம் மதுரை மேலே திருமங்கலத்தில் சூப்பரண்ட், அக்ரி சூப்பரண்ட்டு வெங்கடேசன் அவரை பார்க்கணும். அங்கே இருக்கிற என்ன ஆக்டிவிட்டி எல்லாத்தையும் எக்ஸ்ப்ளோர் பண்ணணும் அப்படின்ற ஒரு இதை மூமெண்ட்டோட தான் போகிறோம். இதெல்லாம் முடிச்சுட்டு அதன் பிறகு கீழே விருதுநகர் போகிறோம். இந்த மதுரையை முடிச்சுட்டு விருதுநகர் போகிறோம் 2 டேஸுக்கு அப்புறமா. அடுத்தது ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் இந்த மாதிரி நான் குறிப்பிட்டு சொல்லியிருக்கல அந்த டிஸ்ட்ரிக் எல்லாமே வாட்ச் பண்ண போகிறோம். இதற்கு நடுவில் வந்து இன்றைக்கி நாளில் வந்து கடும் மழை, இங்கே புயல். நேற்று நாள்லேயே வந்து நிறைய எக்ஸ்ப்ளோர் பண்ண முடியல தேனியில். மதுரையில் இப்போ ஆண்டிப்பட்டியில் ஒரு இடத்துல உட்காந்துட்ருக்கேன். அதனால் இங்கே லைவ் போடக்கூடிய ஒரு ட்ராவலை தாண்டி இல்லை லைவ் போடக்கூடிய ஒரு டைம் கிடச்சிச்சு. ஸோ இது எல்லாம் ப்ரோக்ராம். அதாவது இங்கே என்னென்ன ப்ராக்டிசஸ் நடக்குது கல்ச்சுரலாக. இப்போது மாட்டு இப்போ திரும்பவும் சொல்லக்கூடிய ஒரே விஷயம் என்னென்னா, எல்லா இடத்துலையும் ஆட்டு மாட்டு பண்ண தாங்க இருக்குது, நீங்கள் ஏன் அந்த அளவுக்கு எக்ஸ்ப்ளோர் பண்ணுறீங்க அப்படின்னு நீங்கள் எல்லாத்தையும் நினைக்கலாம். அது இது கிடையாது. ஒவ்வொரு இடத்துலையும் அவங்க என்ன மாதிரி தருமபுரிக்காரங்க அந்த மாதிரி பண்ணுறாங்க, தேனிக்காரங்க அந்த மாதிரி பண்ணுறாங்க, அரியலூர்காரங்க அந்த மாதிரி பண்ணுறாங்க, செங்கல்பட்டுக்காரங்க என்ன பண்ணுறாங்க, இந்த மாதிரி ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் ஜோன்லேயும், அதாவது ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் ஜோன்லேயும் அவங்க வந்து ப்ராக்டிசஸ் எந்த மாதிரி இருக்குது. கன்வென்ஷனாகவே ஒவ்வொரு சிலர் பண்ணுறாங்களா, ஒவ்வொரு சிலர் வந்து ஹை திருப்பட்டு இந்த ஃபார்மிங் ரிலேட்டடாக எந்த டிஸ்ட்ரிக் வந்து நல்லா என்ஹான்ஸ்டாக இருக்குது சொல்லப்போனால், அது மாதிரியான ஃபுல் டீட்டெயிலும் இது பண்ண போகிறோம். என்டிஆர் ஆக்டிவிட்டியுமே நான் வந்து நம்ம சேனலில் நீங்கள் தொடர்ந்து வாட்ச் பண்ணணும். அது ரிலவெண்ட்டாக யாருக்காவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் நீங்கள் அந்த சேனல் லிங்க்கை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். மற்றவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூ வாட்ச் பண்ணிக்கிட்டு இது வந்து யூஸ்ஃபுல்லான ஒரு இன்ஃபர்மேட்டிவ் வந்து ரெகுலராக அப்டேட் பண்ணுவோன்றதை நான் சொல்கிறேன். இதுக்கு நான் இந்த சவுத் தமிழ்நாட்டில் யாராவது இருந்தாங்க, உங்களுக்கு ஏதாவது ஒரு சில விஷயங்கள், அதாவது ஆட்டு பண்ண மாட்டு பண்ண, நீங்கள் கமர்ஷியலாக இருந்தாலும் சரி, கன்வென்ஷனலாக இருந்தாலும் சரி, என்ன மாதிரியான ஆக்டிவிட்டியாக இருந்தாலும் சரி, அதை உங்களுக்குள்ளே ஏதாவது ப்ரொமோஷனாக கிடையாது, உங்கள் ஆக்டிவிட்டி வந்து நம்ம வீடியோ மூலமாக வெளியே கொண்டுகிட்டு வரணும் அந்த மாதிரியான ஒரு சில விஷயம் போயிட்டு இருந்தாலும் நீங்கள் ஒன்ஸ் சொல்லுங்கள். அதை வந்து நம்ம விசிட் பண்ணி என்ன தான் நடக்குதுன்றதை பார்த்து அதுக்குள்ளார நாம் ஒரு கான்வர்சேஷன் பண்ணலாம். அதுக்குண்டான டைமும் இதுதான் அப்படின்றத நான் சொல்கிறேன். ஏன்னா திரும்ப பார்த்தீங்க அப்படின்னா நம்மளது ஆக்சுவலாக தீவன விதைகள் ரெகுலராக போயிட்டுருக்கு. அது வந்து நம்ம மேட்டூர் தான் சப்ளை பண்ணிகிட்ருக்கோம். ஃபார்ம் இருக்கிறது அங்கே தான். நம்ம சீடு ப்ரொடக்ஷன் எல்லாமே அங்கே தான் பண்ணிவிட்டு அங்கேருந்து தான் வந்து கொரியர் மூலமாக எல்லாத்தையும் நம்ம தமிழ்நாடு இந்தியா ஃபுல்லாக நம்ம சப்ளை பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இதுதாங்க மேஜர். இப்போது இந்த வெக்கேஷன் வந்து ஒரு புயலால் வந்து பாதிப்பு அடையலை, டிலே ஆகுது. மற்றபடி வந்து இதை கண்டினியூ நம்ம போகக்கூடியது தான் ப்ரிப்பேர்டான ஒரு விஷயம். ஸோ இதுக்கு நீங்கள் உங்கள் பக்கம் இந்த லைவை பார்த்து எனக்கு ஆதரவு கொடுங்க. நான் வந்து உங்களுக்கு எல்லாத்தையும் எக்ஸ்ப்ளோர் பண்ணி அதுக்கு உண்டான டீட்டெயில் எல்லாத்தையும் நான் கண்டிப்பாக உங்களுக்கு ரெகுலராக நான் அப்டேட் பண்ணுவேங்க. நன்றி, நன்றி நேயர்களே.